வேற யார் குரல் கேட்டாலும் அன்னைக்கு முழுக்கவே கூட தூங்குவான். அது 7:30, 8, 8:30 இதெல்லாம் பல பேர் காலம்பரை எந்திரிக்கிற நேரம். ஆனா வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்தை பிடித்தவர்கள் எல்லோரும் எழுந்த நேரம் காலை 4:30, 5. நான் உங்களுக்கு தயவுசெய்து புத்தி சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அதை என்ஜாய் பண்ணி என்னைக்காவது ஒரு நாள் பாருங்க. ஒரே ஒரு நாள் 4:30 மணிக்கு நீங்க வெளியில வந்து ஒரு மொட்டை மாடி இருந்தா அல்லது ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தா ஒரே ஒரு நாள் ஒரு 4:30 மணிக்கு வெளியில வந்து ரெண்டு கையை கட்டிட்டு வெறும் அந்த காலை பொழுத கொஞ்சம் ரசிச்சு பாருங்க. அந்த காலை பொழுதுங்கிறது எவ்வளவு சுகமானது அப்படின்னு விடிய காலம் 4:30ங்கிறத ஒரு நாள் ரசிச்சு பாருங்க. அப்புறம் உங்களால அதை விட முடியாது. ஏன் தெரியுங்களா? இங்க இருக்கிற நீங்க யாராவது ஒரு பூ பூத்த காட்சியை பார்த்திருக்கீங்களா? ஒரு பூ அப்படி பூத்துக்கிட்டே வர காட்சியை. இந்த மாலை ரொம்ப அழகா இருக்குங்க. இது என் கல்யாணத்துக்கு போட்டிருந்தா இன்னும் நல்லா இருக்கும். இது போட்ட போது அவ பக்கத்துல இல்லையேன்னு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவ பக்கத்துல இருந்தா வேற மாதிரி வருத்தம் இல்லாம இருக்கும், அது வேற. இந்த பூ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு அழகான மாலை இது. இந்த பூ காலையில பூக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா அந்த பூ பூக்கிறதை எப்பாவது ரசிச்சு பாருங்க. ஒரே ஒரு நாள் எனக்காக ஏதோ இந்தியால இருந்து வந்து ஒருத்தன் என்னமோ சொல்லிட்டு போறானே அப்படின்னு ஒரு நாள் விடிய காலையில எந்திரிச்சு ஒரு பூ எப்படி பூக்குதுன்னு வெறும் சிம்பிள் அப்சர்வேஷன். நீங்க பூவை பாருங்க, அது எப்படி தெரியுமா? அந்த மொட்டா இருக்கும் 4 மணிக்கு, 4:15 மணிக்கு இப்படி நடுங்கும் நடுங்கும், அப்புறம் அப்படியே அதிரும், ஒரு வைப்ரேஷன் அதுக்குள்ள அப்படி ஏற்படும். 4:45, 5, 5:30, 5:45ங்கிற போது அந்த அந்த இதழை எல்லாம் அந்த பாருங்க இப்படி இப்படி பண்ணும். அதுக்கு தன்னுடைய இதழ்களை இப்படி இப்படி எல்லாம் பண்ணும். ஒரு 5:30 6 மணி ஆகும்போது அப்படி இப்படி போய் அந்த பூ முழுசா அப்படி விரிஞ்சு அப்படி மேல் நோக்கி சூரியனை பார்த்து நிற்கும்.